பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த் வந்து பீரோலேருந்து ஒரு 15 கோடி ரூபா பணத்தை வந்து எடுத்து பெஞ்ச் மேலே வைக்கிறாங்க. அவங்கள வந்து திசை திருப்புறதுக்காக வந்து அந்த இடத்துல வேலை பார்க்குறவங்க வந்து, சார் இந்த ஃபைல் வேணும் அந்த ஃபைல் வேணும், அது இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு சொன்னோன்னா சரிங்க எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சித்தார்த் வந்து அதே ரூமில் வந்து ஏதோ ஒரு கபோர்டு திறந்து ஃபைலை வந்து எடுக்கும்போது இவங்க ஒரு பெஞ்சில் வந்து ஒரு 15 கோடி ரூபாய்க்கு வந்து பையில் வச்சுருந்தாங்கன்னு சொன்னல, 2 பையில் வந்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரி வந்து போலியான பை வந்து வச்சுருக்காங்க அந்த இடத்துல. நேத்ராவோட அசிஸ்டன்ட் அந்த பையை வந்து மேலே எடுத்து வச்சுட்டு பணம் இருக்கிற பையை வந்து அந்த பெஞ்சுக்கு அடியில் வந்து வச்சுட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு சித்தார்த் வந்து கரெக்டாக அந்த ஃபைலை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நல்ல வேளை சித்தார்த் பார்க்கல, தப்பிச்சிட்டோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நேத்ராவோட அசிஸ்டண்ட். சித்தார்த் கிட்ட அந்த ஃபைலை வந்து பார்த்துட்றாங்க. சரிங்க சார் ரொம்ப சந்தோஷம், நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வாங்கிட்டு இருக்கிறப்ப ஒரு பொருள் வந்து சித்தார்த் வந்து தவறி வந்து கீழே போட்டுட்டாங்க. அது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த 15 கோடி ரூபா வந்து பெஞ்சு கடியில் வச்சுருந்தாங்கன்னு சொன்னல, அங்கே தான் இருக்குது, நான் எடுக்கலான்னு சொல்லி குனிகிறாங்க சித்தார்த் அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து, இல்லை சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே எடுத்து தரேன்னு சொல்லி அந்த இடத்துலேருந்து பொருளை எடுத்து பெஞ்ச் மேலே வச்சிடுறாங்க. ஓகே தேங்க்யூன்னு சொல்லிட்டு வெறும் பேப்பரான நிறைஞ்ச 2 பையை வந்து தூக்கிட்டு அப்படியே வந்து பேங்க்கில் கொண்டு போய் பணம் கட்டலான்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த். இந்த தகவலை வந்து நேத்ராட்ட சொல்லலான்னு சொல்லும்போது அந்த பையை எடுத்து திருப்பி வந்து பெஞ்ச் மேலே வச்சு திறந்து பார்க்குறாங்க. இவ்வளோ பணமா, இவ்வளோ பணம் நான் பார்த்ததே இல்லையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல அந்த நேத்ராவோட அசிஸ்டண்ட். நேத்ரா அவங்கள சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்துடுறாங்க. இவ்வளோ பணம் நீ பார்த்ததே இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம ராணிக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கே, பரமேஸ்வரன் ஐயா வந்து சித்தார்த்தை வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. சித்தார்த் இப்போ வெளியில் வந்து போயிட்டாப்புல, என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாரு சித்தார்த்து. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ராணி வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய பைனாகுலர் வழியாக வந்து நம்ம ரகுவரன் வந்து அந்த குடோனையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது யாரையுமே காணோம், ஏதோ தெரியும்னு சொன்னாங்க, ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது நம்ம லாரா மாட்டுக்கும் அவங்களோட உருவத்தில் வராங்க. ஆனால் யாரோ ஒருத்தரை ஏமாத்தலான்னு சொல்லி தமனா கெட்டப்பில் போனவங்க திருப்பி லாரா கெட்டப்லேயே வருவாங்க. இதை பார்த்தோன்னே வந்து ரகுவரனுக்கு ஒன்றும் புரியல, என்னது தமனா கெட்டப்பில் போனவ லாரா கெட்டப்பில் வரா, அப்போனா காரியத்தை முடிச்சிட்டாப்புல இருக்குன்னு அவசரப்பட்டு நம்ம தமனாக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம், நீ ஏன் என்ன ஏதுன்னு வந்து கேட்டுக்குமா அப்படின்னு சொல்லும்போது நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நான் மிஸ் பண்ணிட்டேன், அவன் ரொம்ப தெளிவான ஆளாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க, தெளிவான ஆளாக இருக்கா அப்படியா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது என்ன நடந்துச்சு, நான் அந்த குடோனுக்கு உன் கெட்டப்பில் வந்து போயிருந்தேனா, போகும்போது கரெக்டாக வந்து அந்த ஒரு நபர் வந்து கண்டுபிடிச்சிட்டாப்புல. என்ன கண்டுபிடிச்சாங்க, நான் வர சொன்னது லாரா ஒன்றை இல்லை, நான் வந்து தமனா வர சொன்னேன், தமனா கெட்டப்பில் நீ வந்திருந்தா நான் உன்னை நம்பிடுவான். அந்த ஒரு நபர் சொல்லி என்னை கண்ணா அப்படின்னா திட்டாப்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம லாரா இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் உனக்கு டைம் கொடுத்துருக்க, அரை மணி நேரத்துக்குள்ளே வரலனா பெரிய பிரச்சனை ஆகிடும்னு சொல்கிறான். அவன் யார் என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிச்சே ஆகணும். அவன் என்னையே எப்படி கண்டுபிடிச்சான், அவனும் மாயாஜாலம் எல்லாம் தெரிஞ்சவனாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருப்பினும் என்னை விட சக்தி நிறைந்த ஒரு நபர் இருக்க வாய்ப்பே இல்லை, நீ வா தமனா பார்த்துக்கலான்னு சொல்லும்போது தான் நான் அத்தைக்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு சாவித்திரி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து தான் நேத்ரா இப்போ ஃபோன் அடித்தாங்கன்னு சொல்லி உற்சாகமாக இருக்காங்க நம்ம சாவித்திரி. நான் இப்போ போயிட்டு வந்துடுறேன், லாராவையும் வந்து நம்ப முடியாமல் போயிடுச்சான் அப்படின்னு சொல்லும்போது அதான் 15 கோடி ரூபா இருக்குல்ல, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எப்படி 15 கோடின்னு நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. அப்போனா சித்தார்த் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மாட்டிக்க போகிறான், சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காரில் வந்து சித்தார்த் வரப்போ வந்து நம்ம ராணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன இவ அப்பையிலேருந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காளே, என்ன விஷயம் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது கரெக்டாக வந்து நம்ம ராணி வந்து ஃபோன் கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. சித்தார்த்து என்ன ஆச்சு, 10 நிமிஷத்தில் நீ என்ன பண்ணி எது பண்ணியும் தெரியாது, வீட்டுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. திருப்பி திருப்பி ராணிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னது இப்படி வேற பாட்டமாக இருக்குது, இந்த மாதிரி நேரத்தில் வந்து பேங்க்குக்கெல்லாம் போவேணாம், வீட்டுக்கு போகலான்னு சொல்லி வீட்டுக்கு வந்து வண்டியை திருப்பிட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. நம்ம தமனா பார்த்தா பைய எடுத்துகிட்டு மாசா வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்காரு. அப்போ நான் இனிமேட்டு தான் போக போகிறேன்னா, ஓகே ஓகே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், ஆனால் இதை என்ஜாய் பண்ண முடியாமல் போயிடுச்சு, இருங்கத்த நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து அந்த காட்டு பகுதிக்கு வந்து போயிட்டுருக்காங்க. லாராவும் நம்ம ரகுவரனும் இருக்கிற இடத்துக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம தமனா ஒரு பக்கம் ராணியை பார்த்தோன்னே என்ன ஆச்சு ராணி, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் மனசில் ஏதோ ஒன்று தப்பாக நடக்கிற மாதிரி தோணி ஆயிட்டாங்க நம்ம சித்தார்த்து அந்த இடத்துல. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, நார்மலான விஷயத்துக்கெல்லாம் ஃபோன் அடித்து கூப்பிட்டு கூப்பிட்டு வர சொல்லியிருக்கேன்னு சொல்லி ராணியை பிடிச்சி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உடனே ஆமாயா நான் உன்னை கூப்பிட்டதெல்லாம் தப்பு தான், உனக்கு ஏதோ பிரச்சனை நடக்குது, என் மனசு வந்து கடந்து அடிச்சுக்கிச்சு இல்லை, நீ வந்து என்ன லவ் பண்ணாமல் இருந்திருக்கலாம், ஆனால் நான் உன்னை காதலிச்சிட்டேனே, அப்படி இருக்கும்போது உனக்கு ஏதாவது சின்ன பிரச்சனைனா கூட என்னால் தாங்க முடியாதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து நம்ம தாமரக்காலேருந்து எல்லாரும் வராங்க. தாத்தாவும் பாட்டியும் என்னப்பா இங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் வந்து கண்ணாம்னான் ராணியை திட்டுறாங்க. அப்பாடி அவளுக்கு ஏதோ ஒன்று தோணி இருக்கு, உன் மனசு வந்து கஷ்டப்படுற மாதிரி தானே அவன் மனசும் கஷ்டப்படும், நீ ஏன்ப்பா அவளை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, இதை நீ ஏன் வந்து உன் வேலையை கெடுத்தான்னு நினச்சி சண்டைக்குன்னு வந்து நிற்கிற, உன்னை காப்பாற்றிருக்கா, ஏன்னா உனக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வந்து தப்பாக நடக்கிறத கூட அவளால் தாங்க முடியாது, அப்படி இருக்கும்போது ஏன் சித்தார்த் வந்து இது மாதிரி அலட்சியமாக வந்து இருக்க, ராணியும் சரி யாராவது எதுவும் தடுத்தாங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு உட்காந்து பார்த்துட்டு அது நல்லதுக்கா கெட்டதுக்கா திங்க் பண்ணணுப்பா, ஏன்னா பிரச்சனை வந்ததுக்கப்புறம் யோசிச்சு பலன் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி வந்து கரெக்டாக சொன்னோன்னே, சாரி ராணி எனக்கு தெரியும்யா, நீ எப்போ பார்த்தாலும் வந்து பாட்டி தாத்தா சொன்னால் கேட்பேன், நான் சொன்னால் கேட்பேனா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க.
நீ இப்போ கோவப்படுறது நல்லதுக்கு இல்லை, என்னை கோவப்படுத்துறதே நீ தானே. நான் என்ன கெடுதல் பண்ணி உன் சொத்தை வந்து திருடணும்னு நினச்சேன்னா இந்த குடும்பத்துக்கே நல்லது தானே செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். எனக்கு ஒன்று தோணுச்சு, நீ வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி உன்னை கூப்பிட்டேன். இதுவே தாத்தா வந்து உன்னை இது மாதிரி கூப்பிட்டுருந்தா, பாட்டி இது மாதிரி சொல்லி கூப்பிட்டுருந்தா, நீ எது இந்த மாதிரி திட்டிருப்பியா? என்னை பார்த்தா உனக்கு இலக்காரமாக தெரியுது, என்ன பண்ணுறது, நான் உன் மேலே அன்பு வச்சுட்டேனே, அதனால என்னால் எடுக்கவே முடியலங்கிற மாதிரி சோகமாக சொல்லிட்டு அவங்க மாட்டு போகிறாங்க. ராணிக்கிட்ட நம்ம தான் கோவப்பட்டு பேசிட்டோமோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே இருக்கிறப்ப தமனா மட்டுங்க அந்த இடத்துக்கு வந்து லொக்கேஷனுக்கு வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னு வந்து இங்கே உள்ளே போகலாமா வேணாமா, இங்கே நம்மளை சுற்றி என்னென்ன நடக்குது ஒன்றும் புரியலையே. லாரா வந்து ஏதோ ஒரு மோதிரத்தை வந்து கொடுக்குறாங்க. இந்த மோதிரமே அவரை காட்டி கொடுத்துரும். என்ன இருக்குது இந்த மோதிரத்தில் ஸ்பெஷலுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம தமனா இந்த மோதிரத்தை வச்சு அவர் மேலே வந்து படுற மாதிரி பண்ணிடு, அதுக்கப்புறம் அவன் எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அவன் முன்னாடி வந்து நிற்பேன். அதுக்கப்புறம் அவன் எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த நபராக இருந்தாலும் நான் பத்திரமா பார்த்துப்பேங்கிற மாதிரி தான் லாரா வந்து சொல்கிறாங்க.